ஒரு சிறந்த யூடியூபர் பிரபா அப்படின்றாரு பிஜிலி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
நலமா இருக்கிறேங்க, நலமா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க? சொல்லுங்க. உங்க லைவ்க்கு தான் வர முடியல.
வணக்கம் வாங்க சித்ராம்மா.
கோச்சுக்காதீங்க.
வணக்கம் வாங்க சித்ராம்மா வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பிரபா சாப்பிட்டீங்களா நீங்க? அப்படின்றாங்க. இருவரும் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க.
வணக்கம், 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 வணக்கம். வணக்கம், வணக்கம்.
பிரபாவின் சேவை சிறப் சிறக்க வேண்டும் அப்படின்னு. அது நீங்க வந்து எழுத்துல சொல்லாதீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கம்யூனிட்டி போஸ்ட்ல நம்ம உலக நாடு வந்து ச- பேசி முடிச்ச பிறகு நீங்க வந்து ஜாயின் பண்ணி வந்து பேசுங்க.
கண்டிப்பா. ஆமா. வந்து வந்து பேசுங்க.
இன்னைக்கு இன்னைக்கு மட்டும் தான் அந்த வாய்ப்பு.
பேசும்போது தான் வந்து எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பா. இன்றைக்கு ஒரு நாள் ஆஃபர் குடுத்துருக்காங்க.
இன்னைக்கு மட்டும் தான். இந்த வாய்ப்பு வந்து எதுக்கு நான் குடுத்தேன்னா, அந்த குழந்தைங்கள பத்தி நம்ம இப்ப நான் வந்து உங்கள எல்லாம் நேர்ல வந்து சந்திக்கணும், பேசணும் அப்படின்னு நெனைப்பேன்.
முடியாது.
என்னால முடியல.
முடியாது.
அவ்வளோ தூரம்லாம் வர முடியாது.
முடியாது.
இன்னைக்கு இந்த நேரலை வந்து அ எல்லா நண்பர்களும் சேர்ந்து நம்ம ஒரு குழந்தைக்கு உதவி பண்ண போறோம்.
முடியாது, முடியாது. எல்லாருக்கும்.
அதுக்கான நேரலை தான் இது.
கண்டிப் கண்டிப்பா பேசுவாங்க. இப்ப நான் ஒண்ணு சொல்லிர்றேன். இப்ப நீங்க வந்து எப்ப போறீங்க? கேப்டன் கோயிலுக்கு வந்து எப்ப போறீங்க?
ஆ இருபத்தி ஆறு போலான்னு இருக்கேன்.
இருபத்தாறு போறீங்களா? சரி, சரி.
ம். கண்டிப்பா அன்னைக்கு போலான்னு இருக்கேன்.
இருபத்தாறு. ம். ஏன்னா நான் வரலான்னு தான் கேட்கிறேன். எப்ப போவீங்கன்னு கேக்குறேன்.
அப்டிங்களா? இருபத்தி ஆறு ஆ நாளன்னைக்குல்ல?
இருபத்தாறு.
எ கிறிஸ்துமஸ் மறுநாள்.
ஆமா. கிறிஸ்துமஸ்க்கு மறுநாள் மறுநாள். சுனாமி நாள்.
ஆமா. சுனாமி நாள். ஆமா. அந்த சுனாமிய மறக்கவே முடியாது. அட கடவுள ஞாபகப்படுத்திட்டீங்க நீங்க.
ஆ.
பிஜிலி. அ பாலாஜி வணக்கம்.
ய வரப்போறீங்களா? வணக்கம், வணக்கம், வணக்கம்.
பாலாஜி வணக்கம். சொல்றாங்க சித்ராம்மா.
வணக்கம், வணக்கம். ஆ வணக்கம்.
எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறாங்க சித்ராம்மா. நான் வரேன் பிரபா அப்படின்றாங்க.
ஆ.
கண்டிப்பா வாங்க. எல்லாரும் வாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா எல்லாரும் இருக்கு.
கிருஷ்ணா பேசுறாங்க பாருங்க. கிருஷ்ணா பேசுறாங்க.
வணக்கம். கண்டிப்பா, கண்டிப்பா வரேன் நானு.
உலக நாடு இல்ல அவரு.
கோச்சுக்காதீங்க.
சேனல். நேம் உங்களோட நாடு.
<laughs>
அது தெரியும் எனக்கு. நான் வந்து அப்படிதான் உலகம் ஃபுல்லா அந்த சேனல் பரவட்டுன்ட்டு நான் வந்து அப்படிதான் கூப்பிடுவேன் அவர.
ப படத்துல.
ஆமா. சிந்துமா நலமான்னு கேட்கறாங்க கிருஷ்ணா. ஆ அக்கா உங்களை வ வாழ்த்த வயதில்லை.
எங்க
வணங்குகிறேன் அக்கா. <chuckles> மேன்மேலும் நீங்க வளர என் அப் அப்பா சிவன் பெருமாள்ன்னு வ அருள் பெறுவார் அக்கா அப்படின்றாங்க. கண்டிப்பா. அ உங்கள் பணி தொடரட்டும் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. நான் வருகிறேன் பேச அப்படின்றாங்க. சித்ராம்மா. கண்டிப்பா வாங்கம்மா சித்ராம்மா. கண்டிப்பா. சிந்துமா ஆ மறந்துட்டீங்களா அப்படின்றாங்க கிருஷ்ணா. கிருஷ்ணன் வணக்கம் அப்படின்றாங்க. நீங்க தான் என் சேனல் வர்றதில்லை அப்படின்றாங்க. ஆ சித்ராம்மா. சிந்துமா அப்படின்னு கேட்கறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஆ நீங்க நீங்க பாலாஜி, நீங்க வந்து இப்போ எவ்வளவு நாளா நம்ம சேனல் பாக்குறீங்க? நெட்டு கிடைக்கல அவருக்கு. ஆ ப- நீங்க உல உங்க நாடு உங்கள தான் கேக்குறேன்.
மூணு மாசமா இருக்குமா? மூணு மாசமா?
ம். இருக்கும்.
மூணு மாசம்.
மூணு மாசமா பாக்குறீங்க நம்ம சேனல்ல. எவ்ளோ மாற்றுத்திறனாளிகளோட துயரங்கள் பார்க்கும்போது உங்களுக்குள்ள எப்படி?
கண்டிப்பா. இன்னும் இன்னும் நெறைய பேருக்கு செய்யணும்னு ஒரு இருக்கு. இன்னும் நெறைய பேருக்கு செய்யணும். <tsk> ஏன்னா தெரிஞ்சவங்க அங்க இருக்கிறவங்க மட்டும் செய்றீங்க. இன்னும் வெளியில வந்து எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? நம்மளுக்கு தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. ஒருத்தர் மூலியமா ஷேர் பண்ணும்போது அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா. ஆமா. கண்டிப்பா. கண்டிப்பா. ரொம்ப மகிழ்ச்சி இன்னைக்கு.
ஊரு இப்ப கண்டிப்பா. இது வந்து நகரத்துல மட்டும் நடக்கக்கூடாது. கிராமங்கள்ல கூட நடக்கணும். இது என்னோட விருப்பம் இது.
கண்டிப்பா.
இப்ப ந- நகரத்துலனா அங்கங்க இருப்பாங்கன்னு தெரியும். கிராமத்துல தெரியாதுல்ல.
ஆமா.
போய் பார்த்தா தான் நம்ப கண்டுபிடிக்கலாம்.
ஆமா.
அதுதான் சொல்றேன்.
அதனால தான் கிராமம் கிராமமா வந்து தேடல். என்னோட முதியோர் தேடல் வந்து போயிட்டே இருக்கேன் நானு.
நீங்க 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 ஒரு இது மாரி யார் ஒரு குழு மாரி வச்சிட்டீங்கன்னா, எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணுவாங்க.
<chuckles>
<tsk> அதாவது இப்ப நீங்க YouTube வந்து எப்படி ஆரம்பிச்சிருக்காங்களோ, அதுல வந்து எல்லாம் எப்படி பண்றாங்களோ, அந்த மாரி ஒரு குழுவா வச்சுட்டீங்கன்னா, அவங்கவங்க விருப்பப்பட்டவங்க வருவாங்க.
கண்டிப்பா. ம். சரி. நான் அத பத்தி நான் யோசிக்கிறேன்.
மனி- அதாவது அதாவது மனிதநேயம் மக்கள் அ என்ன சொல்றாங்க?
எல்லாரோட ஃபோன் நம்பர வச்சு
ஒரு சேவை சொல்லுவாங்கல்ல அந்த மாரி.
ஆமா. ம்.
ஏதாவது ஒண்ணு ஆரம்பிக்கலாம். அது பேர். ஹாய் பாலாஜி அண்ணா சொல்லியிருக்கீங்க.
சரி, ஓகே.
வாங்க கீர்த்திகா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா?
கண்டிப்பா. கண்டிப்பா உங்களோட ஆசைய நிறைவேத்துறோம். கண்டிப்பா. <laughs>
கண்டிப்பா. ஏன்னா எல்லாருமே போய் சேரணுன்றாங்க மக்கள். இப்ப நான் பேசினு இருந்தா எல்லாருமே திட்டுவாங்க.
ஆமா.
நான் ஒரே ஆள் வந்து இவ்வளோ நேரம் பேசக்கூடாதுல்ல. அவங்களும் பேசணும்னு ஆசைப்படுவாங்கல்ல.
ஏன்? நீங்க பேசலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு குடுக்குறேன் நானு. ஏன்னா நீங்க பேசியே ஆவணும். ஏன்னா நம்ம சேனல பத்தி நீங்க எல்லாரும் பேசும்போது தான், நம்மளோட சேனல் ரசிகர்களுக்கெல்லாம் இன்னும் சந்தோஷப்படுவாங்க.
க- கண்டிப்பா, கண்டிப்பா. அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் இருக்கும். இப்ப வந்து நெறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களையும் வந்து மேல கூப்பிட்டீங்கன்னா, அவங்களுக்கும் கொஞ்சம் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா?
ஆமா. கண்டிப்பா. ஓகே, ஓகே.
அதுக்கு சொல்றேன்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியும், வாழ்த்துக்களும்.
ஆ நான் ஒண்டி பேசிருந்தா அது நல்லா இருக்காது. ம்.
ஓகே. ரொம்ப மகிழ்ச்சி இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ண நம்ம.
ரொம்ப ரொம்ப நன்றி. ஆ.
<chuckles>
ரொம்ப